ஆறாம் வகுப்பின் மூன்றாம் பருவத்தில் உள்ள உரைநடை விரிவான பாடப்பகுதியில் அமைந்துள்ள வினாக்கள். கொஸ்டின் நம்பர் ஒன்று, காந்தியின் உடையில் மாற்றத்தை ஏற்படுத்திய பகுதி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மதுரை. காந்தியின் உடையில் மாற்றத்தை ஏற்படுத்திய பகுதி மதுரையாகும். காந்தியின் உடையில் மாற்றம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதமாகும். கொஸ்டின் நம்பர் இரண்டு, திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். பாரதியார் காந்தியிடம் நான் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். கொஸ்டின் நம்பர் மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த காந்தியடிகள் சென்னைக்கு வருகை புரிந்தார்? சரியான விடை ஆப்ஷன் பி ரவுலட் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த காந்தியடிகள் சென்னையில் உள்ள ராஜாஜி வீட்டிற்கு வருகை புரிந்தார். கொஸ்டின் நம்பர் நான்கு, யாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று காந்தியடிகள் ராஜாஜியிடம் கூறினார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று காந்தியடிகள் ராஜாஜியிடம் கூறினார். கொஸ்டின் நம்பர் ஐந்து, எந்த ஆண்டு எந்த இடத்தில் நடந்த இலக்கிய மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமையேற்றார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமையேற்றார். கொஸ்டின் நம்பர் ஆறு, யாருடைய அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று காந்தியடிகள் விரும்புகிறார்? சரியான விடை ஆப்ஷன் டி உ வே சுவாமிநாதர். உ வே சுவாமிநாதரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று காந்தியடிகள் விரும்புகிறார். கொஸ்டின் நம்பர் ஏழு, யார் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிடுகிறார்? சரியான விடை option A G U Pope. G U Pope எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிடுகிறார். கொஸ்டின் நம்பர் எட்டு, காந்தியடிகளை பெரிதும் கவர்ந்த நூல் எது?
சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள் காந்தியடிகளை பெரிதும் கவர்ந்த நூலாகும். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, வேலுநாச்சியாரின் காலம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை வேலுநாச்சியாரின் காலமாகும். கொஸ்டின் நம்பர் பத்து, வேலுநாச்சியார் எந்த ஆண்டு சிவகங்கையை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்டார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு வேலுநாச்சியார் சிவகங்கையை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்டார். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார் ஆவார். ஆப்ஷன் பி சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வேலுநாச்சியார் மணந்து கொண்டார். ஆப்ஷன் சி முத்துவடுகநாதர் காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டார். ஆப்ஷன் டி வேலுநாச்சியார் சிவகங்கை கோட்டையில் தங்கி ஆங்கிலேயரை எதிர்க்க படையை திரட்டி பயிற்சி அளித்தார். தவறான ஒன்று ஆப்ஷன் டி. சரியான விளக்கம் வேலுநாச்சியார் திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஆங்கிலேயரை எதிர்க்க படையை திரட்டி பயிற்சி அளித்தார். சிவகங்கை கோட்டை இல்லை, திண்டுக்கல் கோட்டை. கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, வேலுநாச்சியாருக்கு உதவிட ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஐதர் அலி. ஐதர் அலி வேலுநாச்சியாருக்கு உதவிட ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களை மைசூரிலிருந்து அனுப்பினார். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, திண்டுக்கல் கோட்டை ஆலோசனைக் கூட்டத்தில் சிவகங்கை இழந்து பனிரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதாக வேலுநாச்சியார் குறிப்பிடுகிறார். இரண்டு வேலுநாச்சியார் சிவகங்கை கோட்டையின் கதவு தைப்பூசம் அன்று திறக்கப்படும் என்று கூறினார். ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் தவறு. சரியான விளக்கம் ஒன்று திண்டுக்கல் கோட்டை ஆலோசனைக் கூட்டத்தில் சிவகங்கை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதாக வேலுநாச்சியார் குறிப்பிடுகிறார். பனிரெண்டு இல்லை, எட்டு. இரண்டு வேலுநாச்சியார் சிவகங்கை கோட்டையின் கதவு விஜயதசமி அன்று திறக்கப்படும் என்று கூறினார். கொஸ்டின் நம்பர் பதினான்கு, பொறுத்துக. ஒன்று வேலுநாச்சியார், இரண்டு தாண்டவராயர், மூன்று மருது சகோதரர்கள், நான்கு உடையாள்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு அ, இரண்டுக்கு ஆ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. ஒன்று வேலுநாச்சியார் அரசி, இரண்டு தாண்டவராயர் அமைச்சர், மூன்று மருது சகோதரர்கள் தளபதிகள், நான்கு உடையாள் நடுக்கல். கொஸ்டின் நம்பர் பதினைந்து. பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி குயிலி. பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் குயிலி ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினாறு. வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். கொஸ்டின் நம்பர் பதினேழு. வ உ சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். வ உ சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும் போதெல்லாம் பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. மணிபல்லவ தீவையும் அதிலுள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வருபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி தீவதிலகை. தீவதிலகை மணிபல்லவ தீவையும் அதிலுள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வருபவர். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. மணிமேகலா தெய்வம் மணிபல்லவ தீவிற்கு யாரை கொண்டு வந்து சேர்த்தது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் பூம்புகாரில் இருந்த மணிமேகலையை மணிபல்லவ தீவிற்கு கொண்டு வந்து சேர்த்தது. கொஸ்டின் நம்பர் இருபது. எந்த நாளில் கோமுகி பொய்கையில் நீரின் மேல் அமுத சுரபி என்னும் பாத்திரம் தோன்றும்? சரியான விடை ஆப்ஷன் டி வைகாசி திங்கள் முழு நிலவு நாள். அந்நாளில் கோமுகி பொய்கையில் நீரின் மேல் அமுதசுரபி என்னும் பாத்திரம் தோன்றும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி என்னும் பாத்திரம் யார் கையில் இருந்தது?
சரியான விடை ஆப்ஷன் டி ஆபுத்திரன். ஆபுத்திரன் கையில் அமுதசுரபி என்னும் பாத்திரம் இருந்தது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. மணிமேகலை அமுதசுரபியில் யாரிடம் உணவு இடும்படி கூறினார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆதிரை. ஆதிரையிடம் மணிமேகலை அமுதசுரபியில் உணவு இடும்படி கூறினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்பது யாருடைய கூற்று? சரியான விடை ஆப்ஷன் சி வள்ளலார். வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி அன்னைதெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. அன்னைதெரசா மற்றும் கைலாஷ் சத்யார்த்தி இருவருக்கும் எந்த துறைக்காக நோபல் பரிசு கிடைத்தது? சரியான விடை ஆப்ஷன் டி அமைதிக்கான நோபல் பரிசை அன்னைதெரசா மற்றும் கைலாஷ் சத்யார்த்தி பெற்றனர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? சரியான விடை option A Kailash Satyarthi. Question number இருபத்தி ஏழு. ஒன்று. கைலாஷ் சத்யார்த்தி கடந்த முப்பது ஆண்டுகளில் எண்பத்தி ஆறாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார். இரண்டு. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநல் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநல் உண்மையானே என்ற வரிகள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது.